Vijay katchi Kodiyil Stalin செய்த தரமான சம்பவம், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை நடிகரும் தவெக தலைவருமான Vijay இன்று அறிமுகம் செய்து ஏற்றி வைத்தார். இரண்டு போர் யானைகளும் நடுவில் வாகை மலரும் இருக்கும் வகையில் சிவப்பு மற்றும் மஞ்சள் வண்ணத்தில் தவெக கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து Vijay தலைமையில் தொண்டர்கள், நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழக கொடியை அறிமுகம் செய்த தவெக தலைவர் Vijay பின்னர் மேடையில் பேசுகையில், என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தோழர்களாகிய உங்கள் முன்னாலும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் முன்னாலும் சரி, இந்த கொடியை அறிமுகம் செய்வதை பெருமையாக நினைக்கிறேன். இதுவரை நாம் நமக்காக உழைத்தோம். இனி கட்சி ரீதியாக நம்மை தயார்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உழைப்போம். அதே போல புயலுக்கு பின் அமைதி போல நம் கொடிக்கு பின்னாலும் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று குறிப்பு ஒன்று உள்ளது. நீங்கள் அனைவரும் ஆர்வமுடன் காத்து கொண்டிருக்கும் அந்த நாளில் நம்முடைய கொள்கைகள், செயல் திட்டங்களுடன் இந்த கொடிக்கான விளக்கமும் சொல்லப்படும். அதுவரை மகிழ்ச்சியாக மாசா கெத்தா நம்ம கொடியை ஏற்றி கொண்டாடுவோம் என தெரிவித்தார் Vijay. மேலும் தொடர்ந்து தமிழன் கொடி பறக்குது என தொடங்கும் கட்சி பாடலும் வெளியிடப்பட்டது. இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள காட்சிகள் மிகுந்த கவனம் பெற்றுள்ளன. குறிப்பாக இரண்டு விரல்களை காட்டியபடி எம்ஜிஆர் நிற்கும் உருவம் பாடலில் இடம்பெற்றுள்ளது. அண்ணா எம்ஜிஆர் உருவங்களுக்கு இடையே Vijay நிற்பது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. தான் Vijay கட்சியின் கொடி மற்றும் கொடி பாடலில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் சமூக வலைதளங்களில் விவாதங்களை கிளப்பி வருகின்றன. தவெக கொடி தற்போது சூடான trending கில் இருந்து வருகிறது. மேலும் சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு கிளம்பிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்கள் Vijay katchi Kodi பாடல் இன்று வெளியிடப்பட்டது, அதை பார்த்தீர்களா என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு உதயநிதி ஸ்டாலின், நான் பார்க்கலையே, நிகழ்ச்சியில் இருந்தேன், பார்த்துவிட்டு சொல்கிறேன் என்றார். மேலும் Vijayக்கு எனது வாழ்த்துக்கள் என தெரிவித்தார் உதயநிதி ஸ்டாலின். இந்த நிலையில்தான் Vijay katchi கொடிக்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது போல கட்சி கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கட்சி கொடியில் சிகப்பு, மஞ்சள், கருப்பு, அதாவது கருப்பு யானையுடன் இடம் பிடித்துள்ளது. ஆனால் திமுக கொடியில் சிகப்பு, கருப்பு மட்டும் இருக்கும், மஞ்சள் நிறம் வந்து கலைஞர் அவர்கள் துண்டில் இருக்கும். இந்த மூன்று நிறத்தை குறிக்கும் வகையிலும் திமுக கொடியை பின்பற்றும் வகையிலும் Vijay கொடியை வடிவமைத்திருக்கிறார். இதனால் Vijay திமுகவுக்கும் ஆதரவு கொடுப்பார் என்கின்ற நிலைப்பாடு இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. Vijay கொடியில் ஸ்டாலின் தற்போது தரமான சம்பவம் செய்திருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் இந்த தகவல் பேசப்பட்டு வருகிறது.